மாஸ்டர் சுரேஷ் மறைந்தார் என்பதை கேட்டதும் அதிர்ச்சியாக இருந்தது. வாழ்க்கை எல்லோருக்கும் வெகு சுலபமல்ல. ஒரே ஒரு குறிக்கோளுக்காக வாழ்க்கையை தொலைப்பவர்கள் ஏராளம் ஏராளம். அந்த வகையில் மாஸ்டர் சுரேஷ் தமிழ் சினிமாவில் இரண்டு பேர் உண்டு. ஒருவர் பேர் எஸ்.ஏ. சுரேஷ், இன்னொருவர் பேர் மௌன கீதங்கள் சுரேஷ். ஆம், 1980களில் குமுதம் பத்திரிகையில் மௌன கீதங்கள் கதையை வார வாரம் பாக்யராஜ் சார் எழுதுவார். படத்தின் ஸ்டில்ஸை தான் அதில் போடுவார்கள். அதில் ஒரு ஸ்டில் பாக்யராஜ் பக்கத்தில் அச்சு அசலாக அவரை போல் கோட்டு போட்டுக்கொண்டு கண்ணாடி போட்ட சிறுவன். அதிலும் அந்த 'டாடி டாடி ஓ my daddy' பாட்டு தமிழகமே அந்த சிறுவனை வியந்து பார்த்தது. ஜானகி குரலில் அப்படி ஒரு அற்புதமான நடிப்பை சுரேஷ் நடித்திருந்தான். சுரேஷ் அதற்கு பிறகு நிறைய படங்களில் நடித்தான். ரங்கா என்கிற படத்தில் ரஜினிகாந்த், கராத்தே மணி இருவரோடும் நன்றாக நடித்திருப்பான். அதிலும் ஒரு பாட்டு உண்டு. டூத் பேஸ்ட்டு இருக்குது, ப்ரஷ் இருக்குது, எழுந்திரு மாமா என்கிற பாட்டு ஜானகியின் குழந்தை குரலில் அப்படி அற்புதமாக இருக்கும். சிவந்த கண்கள் அப்படின்ற ஒரு படம். அதில் முதல் காட்சியே சுரேஷ் கோவணத்தை கட்டி கொண்டு கையில் கொடியோடு ஆடுவோமே பல்லு பாடுவோமே என ஆடிக்கொண்டிருப்பான். அங்கே வந்த போலீஸ் உடையில் இருக்கும் விஜயகாந்த் என்னப்பா இதுன்னு கேட்க, சார் இன்னைக்கு சுதந்திர தினமா குத்திக்கு சொல்லி கொடி கொடுத்தாங்க, ஆனால் சட்டை இல்லை, எங்கே குத்துறது என கேட்க, பார்லிமெண்ட்டில் தான்ப்பா கேட்கணும் என்று விஜயகாந்த் பதில் சொல்வார். இந்த படத்தில் சுரேஷோடு காஜா ஷெரீப் இன்னொரு பொடியனும் உண்டு. மூன்று சிறுவர்களும் சண்டை காட்சியும் உண்டு. சண்டைக்கு முன்னால் மூன்று பேரும் சேரன், சோழன், பாண்டியன் என சொல்லித்தான் நடிப்பார்கள். பாக்கியராஜின் முந்தானை முடிச்சு படத்தில் தவக்கலையோடு வா வா வாத்தியாரே பாட்டில் சுரேஷ் கலக்கியிருப்பான். தங்கை சுஜிதாவோடு சுரேஷ் நடித்த படம் இதுதான். My dear குட்டிச்சாத்தில் பேபி சோனியாவோடு மிக அற்புதமாக நடித்திருப்பார். அப்படி சுரேஷ் என்கிற சிறுவன் புகழ் பெறத் தொடங்கினான். சின்ன ரஜினியாக தீ, படிக்காதவன், மனிதன் என பல படங்கள் நடித்திருந்தான். சுரேஷ் வளர ஆரம்பித்ததும் நடிப்பை நிறுத்திக் கொண்டு படிப்பில் கவனம் செலுத்தினார். வளர்ந்ததும் தன் பெயரை சூரியகிரண் என மாற்றிக்கொண்டு தெலுங்கில் ஹீரோவாக அறிமுகமானார். ஆனாலும் ஹீரோவாக அடுத்தடுத்து வாய்ப்புகள் வரவில்லை. பின் டைரக்டராகி முதல் படம் சத்தியம் என்கிற படத்தை 2003இல் தெலுங்கில் எடுத்தார். படம் சூப்பர் ஹிட். அதற்கு பிறகு தனா 51, ராஜுபாய் என்கிற படம் 2005இல், பின் 2007இல் பிரம்மாஸ்திரம், ராஜுபாய் கன்னட படங்கள் சுமாராகவே போனது. இதற்கிடையில் 2005இல் நடிகை காவேரியோடு திருமணம். காவேரி குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானவர் தான். காக்கோத்தி காவிலே அப்பூப்பன் தாடிகளில் என்கிற படத்தில் சிறுவயது அம்பிகாவாக நடித்திருப்பார். இந்த காவேரி யார் என்றால் சமுத்திரம் படத்தில் சரத்குமார், மனோஜ் பாரதியெல்லாம் தங்கையாக நடித்திருப்பார்.
தெலுங்கில் இவருக்கு பேர் கல்யாணி, தமிழில் காவேரி. சதயம் படத்தில் மோகன்லால் இந்த சிறுமியை கருணை கொலை செய்வார். அப்படி காவேரியும் வளர்ந்த பிறகு நாயகனார். அதான் தமிழில் சமுத்திரம் படத்தில் நடித்து காவேரியாக பிரபலமானார். இருவருமே பிறப்பில் மலையாளிகள் தான். அதாவது சுரேஷும் கல்யாணி என்கிற காவேரியும் பிறப்பில் மலையாளிகள் தான். இருவரும் காதலித்து மணந்து கொண்டனர். 2014இல் சாப்டர் 6 என்கிற படத்தை மனைவியின் தயாரிப்பில் சூரியகிரண் எடுத்து இயக்கினார். ஆனாலும் அவர் பெரிய டைரக்டராக வளர முடியவில்லை. சுரேஷ் என்கிற சூரியகிரண் வாய்ப்புக்காக, இயக்குனர் வாய்ப்புக்காக, தனது ஒரு பெரிய வெற்றிக்காக காத்திருந்தார், காத்திருந்தார் என்றே சொல்ல வேண்டும். இப்பொழுது வரலட்சுமி சரத்குமார் நடித்த ஒரு படத்தை இயக்கிக் கொண்டிருந்தார். அந்த படத்தின் பெயர் அரசி. விரைவில் வெளியாக இருக்கின்றது. இறுதிக்கட்ட வேலை நடந்து கொண்டிருக்கிறதாம் அந்த படம். சமீபத்தில் கூட பாக்யராஜ் நடத்தும் ஒரு யூடியூப் சேனலில் முந்தானை முடிச்சு பற்றிய கலந்துரையாடலில் சுரேஷ் கலந்து கொண்டார். எப்படி இறந்தார் என்றால், அளவுக்கு மீறி மது பழக்கம்தான். மஞ்சள் காமாலை வந்திருப்பது தெரியாமலே மேலும் மது அருந்தியது தான் என்று சொல்கிறார்கள். மிதமிஞ்ச குடியால் மஞ்சள் காமாலை தாக்கி மரணித்து விட்டார். திரையுலக வழக்கம் போல் தம்பதிகள் பிரிந்தனர். அதாவது காவேரி என்கிற கல்யாணியும் நம் மாஸ்டர் சுரேஷும் இருவரும் பிரிந்தனர். சுரேஷ் காவேரி திரும்ப வர வேண்டுமென பத்திரிகை பெட்டியின் மூலம் பலமுறை அழைப்பு விடுத்தார். காலம் அந்த சூரியகிரணை சீக்கிரமாக அஸ்தமிக்க வைத்து விட்டது. இப்படித்தான் திரைப்படத்துறையில் இருப்பவர்கள் பெரும்பாலும் பார்த்தீர்கள் என்றால் எல்லா தொழிலில் இருப்பவர்களுக்கும் இந்த மது பழக்கம், பார்ட்டி, டின்னர் என்கிற வகையில் அது பிகினிங் ஒரு பெக் இரண்டு பெக் என்று ஆரம்பித்து ஒரு சிப் செய்ப்பா என்று நண்பர்கள் வற்புறுத்தி பின் அது 2 பெக்கு 3 பெக்காகி கோட்ரு ஆஃபு ஃபுல்லுன்னு போய் நிற்கும். இப்படி தன்னுடைய பணத்தையும் இழந்து உடல்நலத்தையும் இழந்து தன் வாழ்வை இழந்தவர்கள் முக்கியமாக திரைப்படத்துறையில் அதிகம். ஆனால் இன்றைக்கு வருபவர்கள் மிகவும் புத்திசாலிகளாகவும் மிகவும் சேஃப்டி உள்ளவர்களாகவும் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். ஆனால் ஒன்றிரண்டு பேர் இந்த மாரி தன்னுடைய உடலையும் கெடுத்துக்கொண்டு பணத்தையும் இழந்து இப்படி இருக்கிறார்கள். இதில் பணத்தை மட்டும் அவர் இழக்கவில்லை, பட வாய்ப்பை மட்டும் இழக்கவில்லை, கட்டிய மனைவி இழந்தார் என்பதுதான் இதில் இருக்கும் பெரும் சோகம். என்ன செய்வது, விதி வலியது. அவர்களாக பார்த்து திருந்துவார்கள் என்று பெற்றோர்களும் உற்றாரும் உறவினர்களும் விட்டிருந்தார்கள். ஆனால் அவர் திருந்தவில்லை. திரும்பாமல் நம்ம திரும்ப வர முடியாத இடத்தில் சென்று விட்டார். அவர் ஆத்மா சாந்தியடைய நாம் பிரார்த்திப்போம்.